அம்மா போயிடுச்சு.
ஏய், இங்க நான் கேட்கறதுக்கு சொல்லணும், நீ உன் பாட்டுக்கு அலுவலகத்துக்கு நான் பொறுப்பு கிடையாது. நீ நீ வந்த காரணம் இது நாள் வரைக்கும் இன்னைக்கு உன்னோட காலத்துல இருந்து உன் முன் பிறவியில இருந்து மூணு செல்மப்பட்ட பாவம் இது யாரும் சேரும். உன்னோட பாவம் மூணு பிறவி. இந்த மூணு பிறவியில இந்த பிறவியிலனாலும் அடுத்த நாலாவது பிறவிக்கு போறதுக்கு நீ எதை கத்துக்கிற?
அம்மா என்னால பதில் சொல்ல முடியல அம்மா.
அம்மா ஒன்னு முன்னூறு குறை எந்த கோயிலுக்கு போனாலும் வேலையாவது, நீ எங்க போனாலும் வேலையாவது, எங்க இருந்தாலும் நல்லா உன்னோட விதி பிரகாரம் இதுதான். உன் முன்னோட குறை இதை வந்து இதை அனுபவிச்சு தான் ஆகணும். நீ செஞ்ச பாவத்துல புண்ணியத்துல இதை எங்க போனாலும் உனக்கு நீங்க தலை கிடையாது. இதுல இருந்தே நீ திருந்தணும்னா ஒரே உனக்கு ஒரு வழி இருக்குது. அதை நீ வந்து செஞ்சு கொடுப்பியா? நடந்து என் நீ வந்தது இன்னைக்கு தான் வந்திருக்கிற. என்னோட இடத்துக்கு வந்து உன் அழைக்க சொல்லி வந்து கேட்டுக்கிறேன். நீ இதோட வந்து மூணாவது பிறவி உன்னோட உயிர். எத்தனை பிறவி?
மூணாவது பிறவி.
மூணாவது பிறவி. இந்த பிறவி வந்து அடுத்த பிறவிக்கு போறதுக்கு நீ என்ன நீ செய்ய போற? அடுத்ததும் சித்திரவதைப்பட போறியா, இல்லை அடுத்தது நல்லா வாழறதுக்கு வழி எடுக்கிறியா?
அம்மா இதுக்கு மேல நல்லா வாழணும்னு நினைக்கிறேன்.
அம்மா தாயே, நீ வாழ்ந்தது குடிச்சதெல்லாம் சொன்னா அதெல்லாம் அழுது போவீங்க. எனக்கு அது வேண்டாம். உன்னோட ஜென்ம பாவத்தை தொலைக்கிறதுக்கு என்ன வழி? அதில் நான் சொல்ற மாதிரி கேட்கிறியா, இல்லை இருக்கிற மாதிரியே இருக்கிறியா? எனக்கு ஒரே பதில், ரெண்டே வார்த்தை தான். எனக்கு நல்லா மூணு பேர்த்துக்கு நான் வாக்கு சொல்லணும். படக்குன்னு சொல்ல. உன் பையனையும் உன்னையும் கைவிடாத பார்த்துக்கோ. இதில் வந்து அனுபவிக்காத இருக்கிறதுக்கு வழி இருக்குது. மூணாவது பிறவில இது வந்து இது நடத்துக்கிறது யாராலையும் தடுக்க முடியாது. உன் பாவத்தை எங்க போனாலும் தீர்க்கவும் முடியாது. இது வந்து மனிதனா பிறந்த ஜென்ம பாவத்துல அது அப்படியே வந்து சேர்ந்துருக்கு. இது வந்தத்துல இருந்து இருந்ததும் போது வரைக்கும் எந்த சுகத்தையும் நீ அனுபவிக்க முடியாது. இது வரைக்கும் அனுபவிச்சுக்கிறியாமா?
இல்லை சாமி, அது மயக்கம் வந்து விழுந்து போச்சு. சொல்லு சாமி, நான் சொல்லி போடுறேன்.
அதனால இந்த பாலகனுக்கு இந்த பாலகனுக்கும் அந்த தோஷங்கள் இருக்குது.
ம் ம் ஆ
இந்த பாலகனும் வந்து அதே குறையில இருந்து இந்த பாலகனும் அதுதான் வழி.
ஆ ம்
இந்த இதில் கொண்டு போறதுக்கு தான் இவங்க முடிவு எடுத்துக்கிறான் இந்த முன்னோர்கள்.
ம்
இது இந்த பாலகன் வந்து கரெக்டா இருக்கணும்னு எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும். அப்படி செஞ்சு கொடுத்தா இந்த பாலகன் வந்து அந்த குறையை விட்டு நீங்க தலை கொண்டோம்.
அந்த இலையை எத்தனை வாட்டி தான் தாண்டுவேன்? ஏ காக்காய், அந்த
ஆ
சரியாம்மா
இலையை தாண்டுற நியாயமா? நான்சென்ஸ் பிளடி.
உங்க பையனை சத்தியம் பண்ண
அந்த இலையை
தம்பி
சொல்லுங்க,
எத்தனை வாட்டி தாண்டுவேன்?
பாலகா, உன்னோட முன்குறை பாவங்கள்.
எந்த ஒரு தப்பும் செய்ய சாமி
சொல்லு சாமி சொல்லு.
நீ வாழறதுக்கு வாழறதுக்கு தகுதியா பேர் எடுக்கணும். உன்னோட குலதெய்வத்துக்கு அனுமதியில இருக்கணும். நீ என்ன முடிவு பண்ற சொல். அப்பன் பேரு அம்மா பேர் எடுக்கணும். இதுக்கு எந்த வழியில நீ போற சொல்லப்பா.
சாமி, எந்த மேலுக்கு நான் குடிக்க மாட்டேன், இனிமேல் எந்த தப்பு செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணுடா,
பாலகா சொல்லப்பா. பாலகா, அதாவது உன்னோட குறை எடுக்கணும்னு கேட்டு நீ வந்து நல்லா வாழணும், நாலு பேர் மதிச்சு உன்னை நம்பி வரணும்னால் நீ எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கணும்.
சத்தியம் பண்ணு.
எடுப்பியா?
என்னை எப்படி பண்ற?
ம்.
அதாவது உன்னோட என்னைக்கு நீ உருவானிய அன்னையிலேருந்து நீ சிரமம்தான். சொல்ல சொல்ல இல்லையா உண்டான்னு சொல்ல சொல்ல.
ஆமா சாமி, பிறந்ததுல இருந்து ஆஸ்பத்திரி செலவு வச்சுட்டே தான் இருக்கு. உடம்பு முடியாமே தான் போகுது.
ஏய், இங்க கேட்கற கேள்விக்கு தான் வரணும்.